குர்ஆனுடைய அனைத்து துவாக்களையும் நாங்கள் இருபத்தி ஆறாம் நோன்பு வரைக்கும் படித்தோம். இன்று இன்ஷா அல்லாஹ் நாளை முக்கியமாக குர்ஆனுடைய துவாக்களுக்கு பிறகு மிக முக்கியமானது தொழுகையுடைய துவாக்கள். அதில் ஆக முக்கியமானதுதான் தஷஹுத், அத்தஹியாத். இதே போன்று ஜனாசாவுடைய துவாக்கள். இன்ஷா அல்லாஹ் இன்று நாளை மறுநாள் இந்த துவாக்களை முடிக்க இருக்கின்றோம். அதற்கிடையில் குர்ஆனில் எப்படி துவாக்கள் வந்திருக்கிறதோ இதே போல பதுவாக்களும் வந்திருக்கிறது. எதிரானவர்களுக்கான துவா. அறிவு இல்லாததால் அதையும் தேடாமல் போய்விடுவார்கள். அப்ப குர்ஆன் யாருக்காவது சாபம் செய்கிறதா? நீ நாசமா போ, நீ அழிஞ்சு போ. குர்ஆனுடைய ஆயத்தை ஓத தொடங்கினீங்கன்னா உங்களுக்கு விளங்கும். குர்ஆன்ல லானத், சாபம் என்ற ஆயத் எத்தனை இருக்குது? குர்ஆன்ல வைல், நாசம், அதை தொடங்கினோம்டா அதுக்கு ஒரு முப்பது நோன்பு தேவைப்படும். யார் யாருக்கெல்லாம் குர்ஆன் சபிக்கிறது? லஅனத்துல்லாஹ் அலா லஅனத்துல்லாஹ் அலா லஅனத்துல்லாஹ் என்ற சாபக்காரர்கள்ல சேர்ந்துடக்கூடாது. அது ரெண்டு நிமிடம், மூணு நிமிடம், அஞ்சு நிமிடம், பத்து நிமிடம் பேசி முடிக்கிறோம் அல்ல. சில குடும்பங்களை பார்ப்பீங்க, சாபத்தை அடைந்த குடும்பங்கள். சில ஊர்களை பார்ப்பீங்க, சாபத்தை அடைந்த ஊர்கள். சில தனி நபரை பார்ப்பீங்க, அவரோட வாழ்க்கையே சாபத்துக்குள்ளாக்கப்பட்டவங்க. இந்த மூன்று பேரையும் விட்டு நாங்க பாதுகாவல் தொடரணும், அவ்வளவுதான் தெரியும். ஒன்று, சாபம் செய்யப்பட்ட ஊர்கள், அந்த ஊர்ல உள்ளவர்களாக நாங்க ஆகிவிடக் கூடாது. இரண்டாவது, சாபம் செய்யப்பட்ட குடும்பங்கள், அந்த குடும்பத்திலே நாங்க சேர்ந்துடக்கூடாது. மூன்றாவது, சாபம் செய்யப்பட்ட தனிநபர்கள். இதுல முக்கியமாக நம்ம எல்லோருக்கும் தெரிஞ்ச மூணு சூறா இருக்கு. எத்தனை சூறா? இந்த மூணு சூறா தொடங்குறதே சாபத்தை கொண்டுதான்.
இந்த மூணு சூரா தொடங்குறத கொண்டு சாபம். இவ்வளோ பெரிய குர்ஆன் நீங்க யோசிக்கிற, ஏன்னா ஒரு பக்கம் தான் எல்லாருக்கும் தெரியும். நான் முந்தையும் சொன்னேன், அல்லாட இரக்கத்தை தெரியும், அல்லாட கோபத்தை தெரியாது. அல்லாட கோபத்தை தெரியும், அல்லாஹ் எப்படி காட்டுவான். இதே போல குர்ஆனுடைய துவாக்கள் வேற, குர்ஆனுடைய பதுவாக்கள் வேற. இந்த குர்ஆனுடைய பதுவாக்கள்ல மூணு சூரா இருக்குது. பதுவாவை கொண்டேதான் ஆரம்பம். அதுல முதலாவது சூரா என்ன? நம்ம எல்லோரும் தெரிஞ்ச சூரா தப்பத் யதா அபீ லஹபின் வ தப். தப்பத் யதா அபீ லஹபின் வ தப். அபூ லஹபுடைய ரெண்டு கையும் நாசமாகட்டும், அவனும் நாசமாகட்டும். இவ்வளோ அர்ஹமுர் ராஹிமீன் பதுவா செஞ்சிட்டானே. யார் பதுவா செஞ்சவன்? அர்ஹமுர் ராஹிமீன், கைருர் ராஹிமீன். ஆ இஸ்லாத்துல அது ஒரு பகுதியில இருக்குது. என்ன நடந்துச்சு? அல்லாஹ் செஞ்ச பதுவாக்கு பிறகு அபூ லஹப் தப்பினானா? அல்லாஹுடைய பதுவா இது. தப்பத் யதா அபீ லஹபி வ தப். என்ன செஞ்சான் இவன்? அபூ லஹப் என்ன செஞ்சது? இவ்வளோ பெரிய பதுவாவை அடைவதற்கு காரணியாக அபூ லஹப் என்ன செஞ்சது? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாவத் கொடுக்கும் பொழுது சஃபா மலையில ஏறி ஒரு மண் குடி அள்ளி எரிஞ்சி, யா முஹம்மத் அலிஹாதா ஜமாஅத்தனா, இதுக்கா ஒன்று சேர்த்தாய்? அவ்வளவுதான் கேட்டது, அவ்வளவுதான் கேட்ட, வேற ஒண்ணும் கேட்கல. இதுக்கு அல்லாஹ் இறக்கி விட்டான்னு தப்பத் யதா அபீ லஹபி வ தப். ஒன்றை விலகி கொள்ளுங்க, குர்ஆன ஹக்க பேசும் பொழுது எப்பொழுதும் நாங்க அதற்கு எதிரியாகிவிடக் கூடாது. அதற்கு ஒரு நாளும் எதிரியாகிவிடக் கூடாது. எதிரியாகிறதால உங்களுக்கு தான் நஷ்டம், உங்க குடும்பத்துக்கு தான் நஷ்டம். நீங்க நாசம் அடைவதை பாப்பீங்க. அப்படி அபூலஹப் மட்டுமா நாசம் அடைந்தது? தப்பத் யதா அபீ லஹபி வ தப் மா அக்னா அன்ஹு மாலுஹு வ மா கஸப். அவனோட பிள்ளைகள், அவனோட மனைவி உம்மு ஜமீல். இது முதலாவது சூரா. எப்படி நாசம் அடைஞ்சார் எங்களுக்கு தெரியும்.